வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எனக்கு வந்து லைட்டாக கோல்டு இருக்கிறதால வாய்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து காணும் பொங்கல். வருஷம் வருஷம் வர காணும் பொங்கலுக்கு நாங்கள் வந்து கழனியில் தான் போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம். அது போல் தான் இந்த வாட்டியும் நாங்கள் கழனியில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லான்ட்டு வந்துட்டோம். அதே போல் நான்வெஜ் தாங்க சாப்பிடுவோம். ஒன்று பிரியாணி செய்வோம், அப்படி இல்லைன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், எறா அந்த மாதிரி வந்து சமைச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து மீன், எறா இது ரெண்டு தாங்க சமைச்சு சாப்பிட போகிறோம். வீட்டிலேருந்து கிளம்புற அவசரத்தில் ஒரே ஒரு கடாய் மட்டும்தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கடாய் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதிலே தான் வந்து எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்ணும். ரொம்ப தூரம் இல்லை, வீட்டிலேருந்து கழனிக்கு வந்து 1 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் சரி இதிலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுப்பு கூட்டுறதுக்கு வந்து விறகு கல்லெல்லாம் வந்து ரேவந்தும் வந்து அவனால முடிஞ்ச கல் விறகுலாம் வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டான். நாங்களும் வந்து இப்போ விறகுலாம் பொறுக்கிட்டு வந்து சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது போல் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் காலம் இல்லை, அது வந்து பல தலைமுறைகளுக்கு முன்னாடிலேருந்தே இது இப்படி தான் வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றாங்க. என் ஹஸ்பண்டுடைய தாத்தா, அவங்க தாத்தா அப்படின்னு காணும் பொங்கல் அப்போது அவங்க விவசாயம் பண்ணுற இடத்துல போயிட்டு இந்த மாதிரி வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த வருஷம் வந்து காணும் பொங்கல் அப்போ போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோமா மாட்டோமா அப்படின்னு ஒரே சந்தேகத்திலே இருந்தது. ஏன்னா வந்து மாட்டுப் பொங்கல் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை, அதனால் வந்து நாளைக்கும் வந்து கண்டிப்பாக மழை வரும் அப்படி தான் நினச்சோம். ஆனால் லைட்டாக சூரிய பகவான் வந்து எட்டி பார்த்தாரு, உடனே கிளம்பிட்டோம். ஆனாலும் காற்றடிக்கிறது வந்து இன்னும் நிற்கவே இல்லைங்க, அது பாட்டு காற்று அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் கொண்டாடிட்டு அன்றைக்கி சாயங்காலமே கீரை வந்து விதைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சு கழனியே ஒன்றும் சுத்தமாக காயலை. என் பையன்கிட்ட கொடுத்து தாங்க வீடியோ எடுக்க சொன்னேன். குழந்தை வந்து தெரியாமல் ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்து வச்சுருந்தான், வீடியோ வந்து எடுக்கல. அதனால தான் வந்து நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் வந்து கவர் பண்ண முடியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு 4:30 மணி போலலாம் மகாபலிபுரம் வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து இந்திய நாட்டிய திருவிழா வந்து நடக்குது இல்லைங்களா, இந்த பரதநாட்டிய ஷோ வந்து பார்க்க தான் போகிறோம். அப்படியே வந்து பீச்சுக்கு போயிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். இன்னும் மீன் இறாலாம் சாப்பிட்டு கோயிலுக்கு போகிறீங்களேன்னு கேட்காதீங்க. நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகல, வெளியே தான் நின்றுட்டு இருந்தோம் இந்த கிரவுண்டில். அம்மா வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடல, அதனால் வந்து அம்மா வந்து சாமி கும்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி அவங்களுக்காக அந்த கிரவுண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு பார்க்குக்கு போகலான்னு பார்த்தோம். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்ததால் அங்கே போகல. அந்த கல்லே தெரிகிற அளவுக்கு கடல் வந்து உள்வாங்கி இருந்தது. அதனால் யாருமே வந்து இறங்கவே விடலை. நிறைய வந்து போலீஸ் பந்தோபஸ்து போட்டிருந்தாங்க. தண்ணியிலே வந்து கால் வைக்கக்கூடாது சொல்லியிருந்தாங்க யாரையுமே. அப்புறம் நிறைய கட்டெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க, மக்கள் வந்து வந்துட போகிறாங்க அப்படின்ட்டு. அதை தாண்டி நம்ம போகவே கூடாது. அங்கே முடிச்சுட்டு இந்த பரதநாட்டியம் பார்க்குறதுக்காக வந்து இதுக்குள்ளே வந்துட்டோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோ இந்த சைட்லேயே வந்து பரதநாட்டியம் ஆடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டாங்க. அந்த கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நடந்து போயிட்டு தான் வந்து நம்ம பார்க்கணும். ஆல்ரெடி பீச்சுக்கும் வந்து அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டோமா, இங்கே வந்து நடக்கவே முடியல, அவ்வளோ டயர்டாக இருந்தது. நாங்கள் பீச்சுக்கு போகும்போது வந்து கரகாட்டம் மயிலாட்டம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப கேட்கவே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஐயோ வாங்க அங்கே போகலான்னா பீச்சுக்கு தான் போகணுன்னு சொல்லிட்டு ரேவந்த் சொல்லிட்டான். சரி அவனுக்காக பீச்சுக்கு போயிட்டு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து முடிஞ்சிடுச்சு. பரதநாட்டியம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய ஃபாரினர்ஸும் வந்திருந்தாங்க. இந்த நாட்டிய திருவிழா வந்து வருஷம் வருஷம் வந்து நடக்குங்க. நாங்களும் வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எப்பயும் வந்து பீச்சுக்கு வந்து காணும் பொங்கல் அப்போ போக மாட்டோம். ஏன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும்னு சொல்லிட்டு போக மாட்டோம். இந்த வாட்டி தான் வந்து போகணும். அது கூட பார்த்திங்கன்னா சுத்தமாக காலே வைக்கல கடலில். நாங்கள் கரெக்டாக போகும்போது ஃபஸ்ட்டு சாங்குங்க இது. இந்த சாங்குக்கு தான் வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க. பார்த்து பார்த்து அந்த குட்டி பசங்களாம் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி கை அசைக்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்து பார்த்து அசைச்சு அசைச்சு ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் காணும் பொங்கல் அப்போது இப்படி தாங்க என்ஜாய் பண்ணுவோம். நம்மளோட சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.